அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மாசி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சிகப்பு சாத்தி எப்போ சாமி வந்து எத்தனை மணிக்கு வந்து தெரு வீதி உலா வரும் என்று தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல வந்து ஓம் முருகான் என்று பதிவு செய்துவிட்டு வீடியோ பார்க்கறதுக்கு ஆரம்பிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மாசி திருவிழா வந்து பன்னிரெண்டு நாள் வந்து சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. மாசி திருவிழா கொடியேறி வந்து நமக்கு அந்த ஏழாம் நாள் தாங்க சிவப்பு சாத்தி. சிகப்பு சாத்தி வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மாசி பதினைந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை அஞ்சு தாங்க நமக்கு சிகப்பு சாத்தி. சுவாமி வந்து எப்போ தெரு வீதி உலா வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அன்று மாலை நாலரை மணிக்கு மேலே வந்து வீதி உலா வரும் என்று வந்து சொல்லப்படுகிறது. எந்த வழியாக வந்து தெரு வீதி உலா வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளையன் கட்டளை மண்டகப்படியிலிருந்து தங்க சப்பரத்தில் சிகப்பு சாத்தி எழுந்தருளி எட்டு தெரு வீதிகளிலும் உலா வந்து மேலே கோயிலை வந்தடையுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மேலே கோயிலில் வந்து காயாமொழி ஆதித்த நாடார்கள் அறக்கட்டளை மண்டகப்படி சார்பாக நடைபெறும் செயற்கை தீப ஆராதனைகளுக்கு பின்பு வந்து பந்தல் மண்டபம் முகப்பில் உள்ள வெள்ளை சாத்தி மண்டபம் வந்து சென்றடையுங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து முடிந்தவர்கள் வந்து உங்களுக்கு எந்த நேரத்தில் போனால் கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் செஞ்சு வந்து கண்டிப்பாக சிகப்பு சாத்தி நாளில் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் வந்து சிகப்பு சாத்தி பார்க்க செல்பவர்கள் வந்து சிகப்பு நிற உடை அணிந்து செல்வது ரொம்பவே நல்லது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தொடர்ந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் உள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கும்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.